ஆறாம் பாவகம் கூடுதல் சுபத்துவமாக கூடுதல் ஒரு நிலையில வலிமையாக இருக்கும் பொழுது, 10ஆம் பாவகத்தை விட ஆறாம் பாவகம் குறைந்த வலிமை, அதிக வலிமையில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? வேலை செய்யறதுக்கே அப்படியே போயிடுவீங்க. அந்த வேலையிலையும் வேலைக்காரனாவே சேவைக்காரனாக இருப்பீர்கள். சேவை அப்படின்னா என்ன? ஒரு மேனேஜருக்கு கீழேயே ரெண்டாம் நிலை அமைப்புன்னு சொல்றாங்க இல்லையா? மேனேஜர் இருப்பார், மேனேஜர் உங்களை விட்டா மேனேஜர் சும்மா டம்மியா இருப்பார். ஆனா நீங்க மேனேஜர் ஆக மாட்டீங்க. மேனேஜருக்காக நீங்களே எல்லாத்தையும் செஞ்சு அப்படியே ஓனரை கூட அப்படியே சுத்திக்கிட்டு நம்பர் 2ஆகவே இருந்து நம்பர் 1ஆக இருக்க முடியாத ஒரு சூழல்ல வரும். நம்பர் 1ன்றது 10ஆம் பாவம் தான், பட்டம், பதவி உயர்வு. அந்த நம்பர் 1க்கு திரிகோணமாக்கிய இந்த ஆறாம் பாவகம் அந்த நம்பர் 1 என்கின்ற ஒரு தலைமை பதவியாளனுக்கு, தளபதிக்கு, அரசனுக்கு, மேனேஜருக்கு, எம்டிக்கு, சேர்மனுக்கு வால் பிடிச்சிக்கிட்டே போகின்ற ஒரு சேவையாளனாக இந்த ஆறாம் பாவகம் இருக்குங்க. உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் இங்கே இருக்கு. நீங்கள் வேலைக்காரனாக இருக்க தேவையில்லை, முதலாளியாக இருக்க வேண்டிய ஆள். உங்களை வேலைக்காரனாகவே வச்சிருக்கோம், உங்களை கடங்காரனாகவே வச்சிருக்கோம், உங்களை நோயாளியாகவே வச்சிருக்கோம், உங்களை எல்லா இதுலேயும் பயம், பயம். ஆறாம் பாவத்துடைய அமைப்பு பயம், மனக்கலக்கம், இனம் புரியாத மனக்கலக்கம், இனம் புரியாத கலக்கம். ஆறாம் பாவகமும் எட்டாம் பாவகமும் அஷ்டமமும் எட்டும் ஆறும் எட்டும் வேலை செய்யும் போது இனம் புரியாத கலக்கம் வரும்.